எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காது தமிழன்று சங்கே முழங்கு என்றே தமிழ்த்தாயை மனம் மொழி மெய்களால் பணிந்து துதித்து கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு முகம் கொடுக்க இருக்கின்ற அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கங்கள். பிள்ளைகளை, இந்த காணொளியிலே நீங்கள் தமிழ் பாடத்திலே எத்தகைய விடயத்தை அதிகம் கவனம் செலுத்த வேண்டும் என்பதைத்தான் பார்க்க போகின்றோம். பிள்ளைகளே, ஒரு விடயத்தை நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். பகுதி 3இலே இடம்பெறுகின்ற விடயத்தை தான் நான் இங்கே குறிப்பாக குறிப்பிடப் போகின்றேன். பகுதி 3ஐ பொறுத்த மட்டிலே எங்களுடைய தமிழ் மொழியும் இலக்கிய தொகுப்பு என்ற புத்தகத்தை அடிப்படையாக கொண்டுதான் முழுக்க முழுக்க அந்த வினாத்தாள் தயாரிக்கப்படும். குறுவினாக்கள் நான் அதற்குள் பொதுவான எல்லா விடயங்களையும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றேன். அதற்குள் நான் இந்த இந்த விடயங்களை கட்டாயம் பாருங்கள் என்று சொல்லவில்லை. ஏனென்றால் அது எல்லா பாடத்திலிருந்தும் எழுமாறாக தரப்படுகின்ற குறுவினாக்களாகத்தான் இருக்கும். ஆனால் பகுதி 3இலே இடம்பெறுகின்ற இரண்டாவது பெரிய வினா, அதை அடுத்து வருகின்ற இனிய வினாக்கள் எத்தகைய வினாக்களாக இருக்கும் என்பதைத்தான் நாங்கள் இங்கே பார்ப்போம். இது ஒரு பகுப்பாய்வு தான் பிள்ளைகள். சில வேளைகளிலே இது மாறலாம். எனவே நீங்கள் மறக்காமல் மிக முக்கியமாக எல்லா பாடங்களையும் மிக முக்கிய கண்ணோட்டத்தோடு படியுங்கள். வினாத்தாள்களை செய்து பாருங்கள். கடந்த கால வினாக்களுக்கான விடைகளை எழுதி பாருங்கள். கட்டுரைகளை செய்யுங்கள். கட்டுரை வினாக்கள், குறு வினாக்களுக்கு விடைகளை எழுதி பாருங்கள். அதனோடு சேர்த்து இதையும் அழுத்தி பாருங்கள். பிள்ளைகள், இரண்டாவது பெரிய வினா, பகுதி 3இலே இடம்பெறுகின்ற இரண்டாவது பெரிய வினா, குறுவினாவுக்கு அடுத்ததாக வரக்கூடியது செய்யுள் உரைநடை பகுதியாக வருவது. இதிலே 1 தொடக்கம் 5 வரை பகுதிகளாக இடம்பெறும். இரண்டாவதிலே முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது என்று 5 பகுதிகள் வரும். இதிலே முதலாவதிலே நீங்கள் இந்த முறை பாரதியார் சுயசரிதிலே இருந்து ஒரு பாடலை எதிர்பார்க்கலாம். இரண்டாவது வினாவாக தற்கால கவிதைகளில் இருந்து ஒரு கவிதை பகுதி இடம்பெறலாம். மூன்றாவது வினாவாக திருக்குற்றால குறவஞ்சியிலிருந்து ஒரு பாடல் இடம்பெறலாம். நான்காவது உரைநடை பகுதி, ஐந்தாவது உரைநடை பகுதி. நான்காவது உரைநடை பகுதி அற்றை திங்கள் சார்ந்ததாக, அற்றை திங்கள் நாடகம் சார்ந்ததாகவும், ஐந்தாவது உரைநடை பகுதி நாவல் இழந்தார் என்ற கட்டுரை சார்ந்ததாகவும் அமையலாம். சரியா பிள்ளைகள்? எனவே நீங்கள் எல்லா விடயத்தையும் படித்துவிட்டு இதை கூடுதலாக கவனம் செலுத்துங்கள். அதே போல அங்காலே 10 புள்ளிகளையும் 15 புள்ளிகளையும் பெற்றுத்தரக்கூடிய கட்டமைப்பு கேள்விகளில் நீங்கள் என்னென்ன விடயங்களை கவனம் செலுத்த வேண்டும் என்று பார்ப்போம். அதிலே பிள்ளைகள் மூன்றாவது வினா, பகுதி மூன்றிலே மூன்றாவது வினாவாக பெறக்கூடிய வினாக்கள் ஆனா பகுதியாக தத்தை விடு தூது அது சார்ந்த வினாக்கள், ஆவண்ணாவாக எது நல்ல சினிமா. பகுதி மூன்றிலே மூன்றாவது பெரிய வினாவிலே நான்காவது வினாவாக வரக்கூடியது குகப்படலம் அல்லது இலட்சியமும் சமநோக்கும். ஐந்தாவது வினா 10 புள்ளிகளுக்கு இடம்பெறுவது பாரதியார் சுயசரிதை. ஆறாவது வினா சங்க பாடல்கள், இதுவும் 10 புள்ளிகள் தான். ஏழாவது வினா தமிழர் பண்பாடு, இதுவும் 10 புள்ளிகள் தான். இவ்வளவு விடயங்களையும் கூடுதலாக கவனம் செலுத்தி படியுங்கள். அதை ஒரு கால் நான் மீண்டும் சொல்லிவிடுகிறேன். பகுதி மூன்றிலே இரண்டாவது பெரிய வினாவிலே உடனடை பகுதி, செய்யுள் பகுதி இடம்பெறுவது வழமை. அதிலே நீங்கள் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டிய பாட அலகுகள் பாரதியார் சுயசரிதை, தற்கால கவிதைகள், திருக்குற்றால குறவஞ்சி, அற்றை திங்கள், நாவலர் இருந்தார். பகுதி மூன்றிலே இடம்பெறுகின்ற மூன்றாவது பெரிய வினா, நான்காவது பெரிய வினா, அஞ்சாவது பெரிய வினா, ஆறாவது ஏழாவது வினாக்கள் இடம்பெறக்கூடிய வினாக்கள். மூன்றாவதாக தத்தை விடு தூது அல்லது எது நல்ல சினிமா, நான்காவதாக குகப்படலம் இலட்சியமும் சமநோக்கும், ஐந்தாவதாக பாரதியார் சுயசரிதை, ஆறாவதாக சங்கப்பாடல், ஏழாவதாக தமிழர் பண்பாடு. இவ்வளவு விடயங்களையும் பிள்ளைகள் இந்த வருடம் கூடுதலாக நான் எதிர்பார்க்கின்றேன். எனவே நீங்கள் ஏனைய விடயங்களை கற்பதோடு இந்த விடயங்களை கூடுதலாக கவனம் செலுத்தி படியுங்கள். இவ்வளவு நாளும் நல்ல ஆசிரியரிடத்திலே அறிவுபூர்வமாக சிறப்பாக கற்றிருப்பீர்கள், இப்போதும் கற்றுக்கொண்டிருப்பீர்கள். எனவே அந்த ஆசான்கள் காட்டிய வழிகளையும் பின்பற்றி நான் இங்கே குறிப்பிட்ட இந்த விடயங்களையும் கூடுதல் கவனம் செலுத்தி பரீட்சையை சிறப்பாக செய்து சிறந்த புள்ளிகளை, சிறந்த பெறுபேறுகளை பெற வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை வேண்டி பணிந்து எனது இந்த குரல் பதிவை நிறைவு செய்கிறேன் பிள்ளைகள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்களா. Thank you.